DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. பலருடைய பிரிவு என்பது பலரை துயரத்தில் ஆழ்த்தும். மக்களுக்கான சேவையையும் மக்களின் அன்பால் நிறைந்தவர்களையும் இழக்கும் பொழுது மக்கள் வேதனையில் இருக்கும் ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகின்றது. 140 கோடி கத்தோலிக்க மக்களின் ஆன்மீக தலைவராக இருந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த உலகை விட்டு விண்ணுலகுக்கு பயணம் செய்த இந்த காலகட்டம் என்பது பலருக்கு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. மிகவும் அன்பானவர், பண்பானவர் அப்படின்ற அடிப்படையில் மக்கள் போப் அப்படின்னு அவரை அழைப்பாங்களாம் பிரான்சிஸ் அவர்களை. 266வது திருத்தந்தையாக இவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். பொதுவாக திருத்தந்தையாக தேர்வு செய்யப்படுவது என்பது ஒரு நீண்ட தூரமான ஒரு பங்களிப்பாக இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இவர் வாழ்ந்த காலகட்டம், இவர் வளர்ந்த சூழ்நிலை என்பது எப்படி என்பதும் பார்க்கப்படுகின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா 1936ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி பிறந்தவர்கள். அர்ஜென்டினா நாட்டை சேர்ந்தவங்க. அதே நேரத்துல இன்னொரு சிறப்பான விடயம் என்னன்னா, தென் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாவது போப் அவர்கள் அப்படின்னு இவருக்கு அந்த பெருமையும் இவரை பேச்சாரும். அதே நேரத்தில் இயேசு சபையிலிருந்து திருத்தந்தை பதவிக்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் நபரும் இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 1200 ஆண்டுகளில் ஐரோப்பாவுக்கு வெளியிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட முதலாவது போப் என்ற பெருமை இவருக்குத்தான் போய் சேர்கிறது. இவருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜோர்ஜ் மரியா பெர்கோலியா என்பது இவருடைய இயற்பெயராக இருந்த காலகட்டம். இவர் தம் தாய்மொழியாக எசுப்பானியம் அப்படின்ற மொழியை கொண்டவர். தம் பெற்றோரின் பூர்வீக மொழியான இத்தாலி மற்றும் லத்தீன், செர்மானியம், ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளை நன்கு பேசக்கூடிய ஆற்றலும் இவருக்கு இருக்கிறது. போப் பிரான்சிஸ் அவர்கள் தன்னுடைய இளமை காலகட்டத்துல அரசு பள்ளியில கல்வி கற்றிருக்காங்க. சுமார் 20 வயதுல அவருக்கு ஏற்பட்ட நோய் தொற்றின் காரணமாக நுரையீரலின் ஒரு பகுதி செயலற்று போனதுனால அது நீக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. புவனோஸ் ஐரஸ் பல்கலைக்கழகத்தில் மேற்கல்வி பயின்ற இவர் வேதியியல் துறையில் முதுகலை பட்டம் பெற்றவர். பின்னர் தம்மை கடவுள் இயேசு சபை திருவுருவ குருவாக அழைப்பதை உணர்ந்து இவர் இயேசு சபையில் 1958 புகமுகத்துறவு நிலையில் சேர்ந்தவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. போப் பிரான்சிஸ் அவர்கள் மிகவும் எளிமையான ஒரு வாழ்க்கை முறையை பின்பற்றினார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
போப் பிரான்சிஸாக அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட பிறகு கூட என்னன்னா, வத்திக்கான் நகருக்கு வந்த பிறகு திருத்தந்தை அவர்கள் இருப்பதற்காக ஒரு ஆடம்பர குடியிருப்பு பகுதி இருக்கும். ஆனா போப் பிரான்சிஸ் அவர்கள் இது எல்லாம் தனக்கு தேவையில்லை என்று விருந்தினர் மாளிகையில வந்து தங்கியிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு இடமாகத்தான் அது பார்க்கப்படுகின்றது. போப் பிரான்சிஸாக அங்கீகரிக்கப்பட்ட பிறகு இவருக்கு வந்து புல்லட் ப்ரூஃப் செய்யப்பட்ட போக்குவரத்து வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் அவங்க வேண்டாம் என்று சொல்லிட்டாங்களாம். காரணம், இறைவனை மாத்திரம் மனதில் கொண்ட எனக்கு இதெல்லாம் எதற்கு, மக்களிடம் போய் சேர வேண்டிய நல்ல விடயங்கள் நிறைய இருக்கின்றன. அவர்களை நேரில் சந்தித்து பேசுவதற்கும் பழகுவதற்கும் இது எல்லாம் தனக்கு தேவையில்லை என்று அவர் முடிவு செய்து விட்டார். தான் தங்கும் இடம், தான் பாவிக்கும் போக்குவரத்து, தான் உடுத்தும் உடை, இது எல்லாமே அவருடைய முடிவாகத்தான் இருந்தது. எப்பொழுதுமே நிறைய நாடுகளுக்கு பயணம் செய்திருந்தாலும் மக்களை அதிகமாக சந்திப்பதில் தான் அவருக்கு விருப்பம் இருந்தது. அவர்களுக்கு அருளை வழங்குவது, ஆசைகளை வழங்குவது, அதே நேரத்தில் நிறைய நாடுகளில் அகதிகளாக குடியேறுபவர்களையும், அதே நேரத்தில் நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்நோக்குபவர்களையும், யுத்தங்கள் நடக்கும் நாடுகளில் உள்ள மக்களுக்கு அதிகமான கவனத்தை செலுத்துவதிலே அவர் வந்து தன்னுடைய காலகட்டத்தில் முக்கியமான பங்கை வகித்திருக்கிறார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். தன்னோடு பயணிக்கும் மக்களை எல்லாம் அன்பால் அரவணைத்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இறைவன் கூட மன்னித்து விடுவாராம். மக்கள் செய்யும் தவறுகளை இறைவன் கூட மன்னித்து விடுவாராம். அதே நேரத்துல வந்து சில மனிதர்கள் செய்யும் தவறுகளை கூட மன்னித்து விடுவார்கள். ஆனால் இயற்கை என்பது அப்படி கிடையாது. நீங்கள் செய்யும் தவறுகளை அது வந்து உங்களுக்கு 3 மடங்காக தண்டனையாக வெளிப்படுத்தும். அதனால இயற்கைக்கு அதிகமான கொடுமைகளை செய்யாதீர்கள் அப்படின்ற விடயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இந்த போர்கள் நிறுத்தப்பட வேண்டும். மூன்றாம் உலக போருக்கு உலகம் சென்று விடுமா அப்படின்னு எல்லாரும் பயந்து கொண்டிருக்கும் ஒரு காலகட்டத்துல இருக்கும் பொழுது இந்த யுத்தங்கள் எல்லாம் நிறுத்தப்பட வேண்டும். சக மனிதர்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து வாழ பழகி கொள்ளணும் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாக வலியுறுத்திய ஒரு சிறந்த ஆன்மீக தலைவராகத்தான் போப் பிரான்சிஸ் அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். தன்னுடைய இறுதிச் சடங்கை கூட மிகவும் எளிமையாக நடத்த வேண்டும் என்று கடந்த ஆண்டே அவங்க சொல்லிட்டாங்களாம். அவர் தான் இறந்து விடுவேன் என்பதை முன்கூட்டியே கணித்திருக்கிறார் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ரோமில் இருக்கும் எஸ்காலானோ என்னும் இடத்துல வந்து பெஸ்லிகா சாண்டோ மெரியோ மெக்கியோ என்னும் இடத்துலதான் தன்னுடைய கல்லறை அமையணும் என்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. கட்டுப்பாடற்ற முதலாளித்துவம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இவர்களெல்லாம் இவர்களுடைய கொள்கை எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கட்டுப்பாடற்ற முதலாளிகளுடைய இந்த கொள்கைகள் எல்லாம் பிசாசுகளின் சாணம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல வந்து நிறைய விடயங்களை உலக மக்களுக்கு அவர் வந்து எடுத்துக்கூடிய முக்கியமான விடயங்களும் இருக்கத்தான் செய்கிறது. சுற்றுச்சூழலினுடைய பாதுகாப்பில் வளர்ந்த நாடுகள் ஏழை நாடுகளாக இருக்கும் நிறைய நாடுகளுக்கு கட்டணங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வளர்ந்த நாடுகள் வந்து நிறைய அந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் நிறைய பங்கை வகிக்காமல் அந்த சுற்றுச்சூழலை பாதிப்பதில் தான் நிறைய பங்கு வகிக்கிறது. அதனால மற்ற நாடுகளுக்கு பிரச்சனையாக இருப்பதனால அவங்களுக்குரிய கட்டணங்களை நீங்கள் செலுத்தணும் அப்படின்ற ஒரு விடயத்தை சொல்லுவாங்களாம். அதே நேரத்துல புலம்பெயர்ந்து வரும் மனித குலத்தை வந்து சதுரங்க கட்டத்துல வந்து சிப்பாய்கள் போர் நடத்துவதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வத்திக்கன் நகர்ல வந்து 12 சிரிய நாட்டை சேர்ந்த புலம்பெயர்ந்து வந்து இருந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்கியிருக்காங்க. எப்பொழுதுமே வந்து தூர நோக்கு பார்வை அவருக்கு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் போப் பிரான்சிஸ் அவர்கள் சிறை கைதிகள், நவீன காலத்து அடிமைகள், மனிதர்களால் கடத்தப்பட்டவர்கள் அப்படின்ற ரீதியில உள்ள மக்களுக்கெல்லாம் மிகவும் ஆறுதலாக நிறைய விடயங்களை செய்திருக்கிறாங்க. 2023 காசா இஸ்ரேல் பிரச்சனையிலும் அவருடைய பங்கு மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. அக்டோபர் மாதத்துல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, காசாவில் இருக்கும் ஹோலி ஃபேமிலி அப்படின்ற ஒரு தேவாலயத்திற்கு தொடர்ந்து இரவு 9 மணிக்கு போன் எடுப்பாங்களாம். எடுத்து அங்க என்ன நிலவரம், அங்க எப்படி இருக்கு, மக்களுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு எந்த நாளும் அந்த தகவலை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இரவு 9 மணிக்கு அவருடைய அழைப்பு கண்டிப்பாக அந்த ஹோலி ஃபேமிலி அப்படின்ற அந்த தேவாலயத்துக்கு கண்டிப்பாக எடுக்கப்படுகின்றது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா போப் பிரான்சிஸ் அவர்கள் உடல் நல குறைவால் கிட்டத்தட்ட 38 நாட்கள் வந்து வைத்தியசாலையில இருந்துதான் வெளியே வந்திருக்காங்க. அந்த 38 நாட்களுமே தொடர்ச்சியாக அந்த 9 மணிக்கு அழைப்பு ஏற்படுத்துவாங்களாம் காசாவில் இருக்கும் அந்த ஹோலி ஃபேமிலி அப்படின்ற அந்த தேவாலயத்திற்கு. அதற்கு பிறகு ஈஸ்டர்னுடைய பூஜை நேரத்தில் கூட அவருடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, மக்கள் அன்பால் நிறைந்திருக்க வேண்டும், இந்த யுத்தங்கள் எல்லாம் நிறுத்தப்பட வேண்டும், சக மனிதர்களை அன்பால் இணைத்துக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் அவர் எல்லா இடத்துலயும் வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறைவன் மீது அதிகமான ஒரு அன்பும் இருந்தது. அந்த அன்பு மக்களிடத்திலும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தார். ஒவ்வொரு மனிதனிடத்திலும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தார். அதனாலதான் அவரை வந்து மக்களின் போப் அப்படின்னு கொண்டாடுவாங்க. ஏன்னா ரொம்ப அன்பா பழகக்கூடியவர் அப்படின்னு, எல்லாரிடத்திலையுமே சகஜமாக பேசக்கூடியவர். பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, தன்னை பார்க்க வரும் மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாரிடத்திலும் சகஜமாக பேசக்கூடிய ஒரு சிறந்த தலைவர் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க.
போப் பிரான்சிஸாக நியமிக்கப்பட்ட பிறகு நிறைய தேவாலயங்களில் நடக்கும் பிரச்சனைகள், அதே நேரத்தில் நிறைய தேவாலயங்களில் உள்ள சில விடயங்களை அவர் கருத்தில் கொண்டார். அதனால என்ன பண்ணா, 2019ஆம் ஆண்டு உலகளாவிய ரீதியில இருக்கும் தேவாலயங்கள் இருக்கும் பிஷப்ஸ் எல்லாரையும் வர சொல்லி வத்திக்கன் நகர்ல வந்து எல்லாரையும் சந்திக்கிறாங்க. சந்திச்சு எல்லா தேவாலயங்களிலும் உள்ள பிரச்சனைகள், அங்கே இருக்கும் இக்கட்டான சூழ்நிலைகளை எல்லாம் பேசி, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேவாலயங்களில் நடக்கும் அனைத்து விடயங்களும் கண்டிப்பாக நேரடி பார்வையில வரணும் அப்படின்றதுக்காக அவர்களுடைய நிர்வாகத்திற்கு அனைத்து விடயங்களும் வந்து கண்டிப்பாக சொல்லப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அனைத்து விடயங்களும் வந்து நேர்பார்வையிலே பார்க்கப்படணும் அப்படின்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் முன் வச்சிருந்தாங்க. போப் பிரான்சிஸ் அவர்கள் நிறைய நாடுகளுக்கு பயணம் செய்வாங்க. பயணம் செய்யும் பொழுது மக்களிடம் அன்பாக பேசுவாங்க. இளைஞர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக தொழில்நுட்பத்தில் தான் அதிகமான ஆர்வத்தை வைத்திருக்கிறார்கள். இந்த மகிழ்ச்சி என்பது என்ன அப்படின்னா, மகிழ்ச்சி என்பது உங்க கையில இருக்கும் போன்ல கிடையாது, நீங்கள் டவுன்லோட் பண்ணும் விடயங்களிலும் கிடையாது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து எல்லா இடத்துலயும் அவங்க பேசுறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மனிதர்களிடத்தில் தான் இந்த மகிழ்ச்சி இருக்கிறது. அதனால மனம் விட்டு பேசுங்கள், அன்பா பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பயங்கரவாதிகள் என்று ஒரு சொல்லை கூட பாவிக்க கூடாது அப்படின்ற ஒரு விடயத்தை அழுத்தமா சொல்லியிருக்காங்க. எல்லா மனிதர்கள் தான் அப்படின்ற ஒரு ரீதியில எல்லாரிடத்திலும் அன்பாக பழகி கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர்கள் முன்வைத்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. 20 வயதில் ஏற்பட்ட தொற்று நோயினால் அவருடைய நுரையீரல் அகற்றப்பட்டது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு பெருங்குடலில் ஒரு பிரச்சனை என்பதனால் ஒரு குறிப்பிட்ட பகுதி வெற்றி அகற்றப்பட்டது. 2022ஆம் ஆண்டு அந்த பெருங்குடலில் மீண்டும் ஒரு பிரச்சனை அவருக்கு ஏற்பட்டது. உடல் ரீதியான பல பிரச்சனைகள் இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைகளையும் மக்கள் என்று சமுதாயத்திலும் உலகத்திலும் எதிர்நோக்கும் பிரச்சனைகளையும் ரொம்ப அவதானிக்கிறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் ஒவ்வொரு நாட்டிலும் யுத்தங்கள் நடக்கும் பொழுது அந்த யுத்தத்தை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று பல கோரிக்கைகளை முன்வைத்து பேசக்கூடிய ஒரு முக்கியமான நபராக போப் பிரான்சிஸ் அவர்கள் காணப்பட்டார்கள். போப் பிரான்சிஸ் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தி வந்து அவருடைய நிதி செயலாளர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது உலகுக்கு. பொதுவா வந்து எந்த ஒரு போப்பாக இருந்தாலும் அவருடைய பெயரை சொல்லி 3 முறை அழைப்பார்களாம். அழைத்து அங்கே இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை என்றால் அவர் மரணித்து விட்டார் என்ற ஒரு செய்தி வெளியிடப்படுகின்றது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா 1963ஆம் ஆண்டுக்கு முன்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வெள்ளி சுத்தியலை எடுத்து அவருடைய நெற்றியில வந்து 3 தடவை தட்டி பார்ப்பாங்க. பலமாக அடிப்பதல்ல, தட்டி பார்ப்பாங்க. அப்பொழுது எந்த ஒரு அசைவும் இல்லாட்டி அவர் இறந்து விட்டார் என்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு அவருடைய பெயர்களை 3 முறை அழைத்து பார்ப்பார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா போப் அவர்களுடைய கைகள்ல வந்து மோதிரம் போட்டிருப்பாங்க. அவருடைய மோதிரத்தையும் அவர்கள் அந்த மோதிரத்தின் மூலமாக வைக்கப்படும் சீலையும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சுத்தியலால் உடைத்து போப் அவர்களுடைய வாழ்நாள் என்பது முடிந்து விட்டது என்ற ஒரு அறிக்கையை வெளியிடுவாங்க. அதே நேரத்துல வந்து போப் அவர்கள் தங்கியிருந்த அறையையும் மூடி அவர்கள் வந்து இப்பொழுது இல்லை என்ற ஒரு அறிக்கையையும் வெளியிடுவாங்க. போப் அவர்கள் மறைந்த பிறகு மக்களினுடைய இறுதி மரியாதைக்கு பிறகு அவருடைய உடல் பதப்படுத்தப்பட்டு ரோமில் இருக்கும் தேவாலயத்தில் பாதுகாப்பாக வைக்கப்படும். கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட போப் அவர்களுடைய உடல்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. போப் அவர்களை தேர்வு செய்யப்படும் முறை என்பது எப்படின்னா, கிட்டத்தட்ட 80 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் இந்த தேர்வு துறையிலே அடங்கி இருக்க முடியும். தேர்தல் முறையும் வைப்பார்களாம். 252 பேர் கார்டினர்கள் இருக்கிறார்கள். அதுல வந்து கிட்டத்தட்ட 138 பேருக்கு தான் வாக்குகள் அளிக்க முடியும். ஏன்னா அவர்கள் தான் 80 வயதை கடந்தவர்கள் என்ற நிலையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக வத்திக்கன்ல வந்து போப் அவர்களை தேர்வு செய்யும் முறை என்பது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. உலகளாவிய ரீதியில் இருக்கும் கார்டினல்கள் எல்லாரும் வர வச்சு மிகவும் முக்கியமாக அவர்களுடைய பங்களிப்பு அங்கே பார்க்கப்படுகின்றது. அவர்களெல்லாம் வாக்குகள் அளிக்க வேண்டும். அந்த வாக்குகள் தேர்தல்களாக அறிவிக்கப்படும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா 3ல் 2 பங்கு யாருக்கு வாக்குகள் அதிகமாக அளிக்கப்படுகின்றதோ அவர்களை தான் போப் என்று அவர்கள் அறிவிப்பாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 3ல் 2 பங்கு வரவில்லை என்றால் அன்று முழுவதும் 4 முறை இந்த தேர்தல் வைக்கப்படுகின்றது. ஆனால் ஒரு தடவை ஒரு சீட்ல வந்து ஒருத்தருடைய பேரை எழுதி அவங்க வச்சுட்டாங்க அப்படின்னா மறுமுறை அதை வைக்க முடியாது. அதனால அந்த சீட்டில் எழுதிய அனைத்து பேர்களையும் எரித்து விடுவார்கள். மீண்டும் ஒரு முறை தேர்தல் வைப்பாங்க. அங்கே இருக்கும் தேவாலயத்தில் இருக்கும் பலிப்பிடத்துல ஒரு சின்ன கிண்ணத்துலதான் அந்த அவர்கள் எழுதி போடும் பேர்கள் அங்கே இருக்கும். அதே நேரத்துல வந்து சில நேரங்கள்ல வந்து இந்த தேர்தல் முறையானது 3ல் 2 பங்கு யாருக்கு வருகிறதோ அதுவரை இந்த தேர்தல் முறை எடுத்து செல்லப்படுகிறது. சில நேரங்களில் 3-4 நாட்கள் கூட எடுக்கப்பட்டிருக்கிறது. போப் பிரான்சிஸ் அவர்கள் 2 நாட்களுக்கு பிறகுதான் தேர்வு செய்யப்பட்டார்கள் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். இப்படியெல்லாம் அவருடைய தேர்தல் முறையில வந்து எப்படின்னா, அங்கே தேவாலயத்தில் இருக்கும் புகைக்கூண்டுல வந்து கருப்பு புகை வெளிவந்து கொண்டிருந்தால் இன்னும் தேர்வு செய்யப்படவில்லை என்பதும், வெள்ளை புகை வெளியே வந்தால் தேர்வு செய்யப்பட்டு விட்டார்கள் என்பதும் அறிவிக்கப்படுகின்ற ஒரு ரீதியும் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
போப் பிரான்சிஸ் அவர்கள் 2013ஆம் ஆண்டிலிருந்து கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டு தன்னுடைய பயண காலகட்டத்தில் மக்களின் அன்பால் மக்களுக்கு அன்பையும் கொடுத்து அவர்களுடைய பிரச்சனைகளுக்கும் நிறைய விடயங்களை முன்வைத்து அவர்களோடு ஒரு பயணித்த மக்கள் போப் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடக்கூடிய போப் பிரான்சிஸ் அவர்களுடைய வாழ்க்கையுடன் பயணித்தோம் என்ற திருப்தியில் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.